அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பொதுவாக நம் நாட்டிலையும் சரி, மற்ற இடங்கள்லையும் சரி, சமய ரீதியாகவும் சரி, சமூக ரீதியாகவும் சரி, அமைப்புகள் ரீதியாகவும் சரி, வயது வித்தியாசங்கள் இல்லாமல், ஆண் பெண் பாலார் வித்தியாசம் இல்லாமல், குழந்தைகள் என்று பார்க்க முடி பார்க்காமல், உடல் ரீதியாக உணர்வு ரீதியாக வேதனைப்படுத்தி சித்திரவதைப்படுத்தி அதில் அவர்கள் துன்பப்படுவதை பார்த்து ரசிக்கக்கூடிய அந்த நபர்களை எந்த ஒரு எந்த ஒரு குரூர புத்தி பார்த்தீங்களா, இது ஒரு சைக்கோத்தனம் என்றெல்லாம் சமூக வலைதளங்களில் நம்ம பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மையில் அது சைக்கோத்தனம் தான். மற்றவனுடைய கஷ்டப்படுத்தி பார்த்து ரசிக்கிறதுங்கிறது வந்து அது ஒரு சைக்கோத்தனம் தான். அல்லாஹ் சூரத்து நூறில் பத்தொன்பதாவது வசனத்தில் இவ்வாறு சொல்லுவான், இன்னல்லதீன நிச்சயமாக சில நபர்கள், யுஹிப்புன அவர்கள் விரும்புகிறார்கள், அந்த ஷியல் ஃபாஹிஷா இது போன்றுண்டான மானக்கேடான விஷயங்களை ஈமான் கொண்ட நபர்களிலேயும் பரப்பி விடுவதற்கு அவர்கள் விரும்புகிறார்கள். லஹும் அதாபுன் அலீம் ஃபித்துன்யா வல்லாஹிரா, அவர்களுக்கு இவ்வுலகத்திலும் மறு உலகத்திலும் நோவினை தரக்கூடிய வேதனை உண்டு என்ற கடுமையான எச்சரிக்கையை இறைவன் இந்த வசனத்தில் வழங்குகிறான். ஏன் இந்த இடத்துல இந்த வசனத்தில் சொல்லப்படுதுன்னு சொன்னால், அது போன்றுண்டான குரூர புத்தி சைக்கோத்தனம் நம்ம சமூக மக்கள்கிட்டையும் நிலை கொண்டு தான் இருக்குது. வியாபார ரீதியாக ஒரு மனுஷனை எப்படியெல்லாம் வீழ்த்தலாம், குடும்ப ரீதியாக அவனை ஒரு எப்படியெல்லாம் வீழ்த்தலாங்கிற அந்த சிந்தனையில் நம்ம மக்கள் பிற நபர்கள் க கஷ்டப்படுவதை பார்த்து ரசிக்கக்கூடிய தனம் நிறைய மாறிவிட்டது. முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிப்பாங்க, மன் ஐயர் அஹாஹு பிதம்பின், யார் தன்னுடைய சகோதரனிடத்தை அவனை ஏதாவது ஒரு விதத்தில் கேவலப்படுத்தணுங்கிறதுக்காண்டி இல்லாத பொல்லாததையெல்லாம் சொல்லி அவனை வேதனைப்படுத்தி யார் ரசிக்கிறாரோ, இப்படிப்பட்ட அந்த நபர் எந்த ஒரு குறையை தன்னுடைய சகோதரன் மீது சொன்னாரோ அந்த குறையை அவர் தன்னுடைய வாழ்நாளில் செஞ்சு அதை வேதனைப்படாதவரை அந்த மனிதர் மௌத்தாக மாட்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இது ஜாமியு திர்மிதியில் பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ். அதே ஜாமியு திர்மிதியில் மற்றொரு ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கும், லா துலுஹிர் ஷமாத்தத்தை லி அஹீக, உன்னுடைய சகோதரன் வேதனைப்படுவதை பார்த்து நீ சந்தோஷப்படாதப்பா. ஏன் தெரியுமா? உன்னுடைய சகோதரனை அந்த வேதனையிலிருந்து இறைவன் நீக்கிவிட்டு இப்போ இரஹமுல்லா அவன் மீது இரக்கத்தை காட்டி இப்போ எபுத்தலிக்க அந்த வேதனையில இறைவன் உன்னை சோதித்து விடுவான், அதனால் உன்னுடைய சகோதரனுடைய வேதனையை பார்த்து சந்தோஷப்படாத என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த குணம் நம்மள்கிட்ட இருந்தால் அல்லாஹ்வுடைய தான் நீக்கி விடுவோம்.